நீங்கள் ஒரு பிஸ்னஸில் இறங்கினாலும் சரி, ஒரு புதிய தொழில், ஒரு புதிய முயற்சி நீங்கள் ஆரம்பித்தாலும் சரி, அதுக்கு சக்ஸஸ் கண்டிப்பாக உண்டு. ஆனால் இது வந்து திடீர்னு வரக்கூடிய சக்ஸஸ் கிடையாது. நீங்கள் பம்புற மாதிரி உழைக்கணும், வேர்வை சிந்தணும், ஒரே குறிக்கோளோட ஜெயித்து காட்டணும். நீங்கள் உங்களால் கண்டிப்பாக முடியும். மேஷராசி நபர்களே, பங்குனி மாதம் வந்தாச்சு, சனி பெயர்ச்சியும் வந்தாச்சு. ஜென்ம சனி என்று சொன்னாலே ரொம்ப பேர்த்துக்கு வந்து பயம் ஏற்படும். அதுவும் விஷயம் தெரியாதவங்களுக்கு வந்து போயிட்டு நம்ம சொன்னோம்னா ஜென்ம சனின்னா அவங்க நினச்சிக்குவாங்க, அவங்க ஜென்மத்துக்கே வந்து என்னமோ பெரிய கஷ்டம் வரப்போகுது அப்படின்னு. அதான் உங்களுக்கு தெரியும்ல, சொல்கிறது வந்து எப்பவுமே முழுமையாக சொல்ல மாட்டாங்களே, பாதியிலேயே சொல்லி விட்டுட்டு நம்மளுக்கு வந்து அதுக்கு அங்கிட்டு வந்து டென்ஷன் தான் ஏற்படும். உண்மையாக ஜென்ம சனி வந்த பிறகு தான் எனக்கு தெரிந்தது எத்தனை வளர்ச்சி, எத்தனை பாடங்கள், எத்தனை அனுபவம், பதவி, அந்தஸ்து, மேற்கல்வி, திருமணம், குடும்பம் அனைத்தும் சனி கொடுத்தார். ஆனால் பாடா படுத்தினார். அது நான் மறுக்கல. கஷ்டங்கள் உண்டு, ஆனால் கோடி நன்மைகளும் செஞ்சுட்டு போவார். சனி உங்கள் ராசியின் பன்னெண்டாம் இடத்தில் ஆரம்பித்து இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் முடிவதுதான் ஜென்ம சனி என்று பெயர். இது ஏழரை ஆண்டு காலம் தொடரும் மலரும் காலம், மறுமலர்ச்சி கொண்டு வரும் காலம். உங்கள் எண்ணம், கொள்கை, டெடிகேஷன், வைராகியம் அனைத்தும் பெறுகின்ற காலம். இப்படின்னு முழுசா சொல்லாம ஏழரை சனி, ஜென்ம சனி இப்படி இப்படிலாம் சொல்லி நம்மளை பயங்காட்டி ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ண வச்சுட்டாங்க. மேஷராசிக்கு மறுமலர்ச்சி பயணம் இப்போது ஆரம்பம். எப்போ ஆரம்பம்? இருபத்தி ஒன்பது மார்ச் ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு. அடுத்த ஏழரை ஆண்டுகளா நீங்க ஒரு சாதனை படிக்க போறீங்க. அதுக்கு போதுமான அளவு நீங்க வந்து முயற்சி எடுத்தாலும் சரி, நீங்க திட்டம் போட்டாலும் சரி, உங்களுக்கு வெற்றி நிச்சயம். ஆனால் சனீஸ்வரர் வரப்ப அவர் வந்து ஒரு பிளான் வச்சிருப்பார் உங்களுக்கு. அவரோட பிளானும் உங்களோட பிளானும் வந்து சரி வருதா இல்லையா, அதுதான் வந்து அங்கே கேள்வி. பங்குனி மாதம் பிறந்தவுடன் ஏற்கனவே சூரியன் மீன ராசிக்குள் நுழைந்து சஞ்சாரம் செய்கிறார். மீன ராசி உங்களுக்கு பன்னெண்டாம் இடம். சூரியன் உங்கள் ஐந்தாம் வீட்டு அதிபர். சூரியன் உங்களுக்கு நல்லது தான் செய்வார். சூரியன் என்றால் வெளிச்சம். உங்கள் பன்னெண்டாம் வீட்டுக்குள் முதல் வெளிச்சம் தரார் சூரியன். இந்த பன்னெண்டாம் வீட்டு சமாச்சாரமே ஒரு மர்மமான சமாச்சாரம். மறைவு ஸ்தானம், விரயஸ்தானம், ஆன்மீகமும் அதுல அடைஞ்சிருக்கிறது. பில்கிரிமேஜ், அதாவது ஒரு புண்ணிய ஸ்தானத்துக்கு வந்து செல்கிறது. உங்கள் தூக்கம், கட்டில் சுகம், நீங்க மீட்ட முடியாத பண விரயம், இதெல்லாம் பன்னெண்டாம் வீடு. அதாவது வீண் செலவு, வீண் விரயம் வரும் முன்பே சூரியன் வந்து இப்பொழுது உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்து பூந்து உங்களுக்கு எல்லாமே எடுத்து காட்டுவார். இதோ பாருங்க, இதுதான் உங்களோட பிரச்சனை அப்படின்னு. சூரியன் இந்த பன்னெண்டாம் வீட்டில் பூந்து இரண்டு வாரங்கள் பிறகுதான் சனியே வரார். இதுல மீன ராசியில் ராகுவும் இருக்கிறார். ராகுனா என்ன? ஜால்ரா. சனி கையை ஓங்குறதுக்குள்ளாரே ராகு வந்து சொல்லிடுவார், நல்லா அடி கொடுங்கப்பா, அப்பதான் கொஞ்சம் புத்தி வரும் அப்படின்னு. அப்போது உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி திடீர்னு தான் ஒரு திருப்பம் கொண்டாரும்.
இந்த ஒரு சில நாட்களில் மூணு விஷயம் நீங்கள் வந்து உடனே செய்யணும், முக்கியமாக செய்யணும். அது என்ன மூணு விஷயம்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோ கடைசியில் வந்து உங்களுக்கு விளவரியாக சொல்கிறேன், காரணமும் சொல்கிறேன். சுக்கிரனும் செவ்வாயும் இப்போது என்ன செய்கிறார்? சுக்கிரன் பன்னெண்டாம் வீட்டில் வக்ரி கதியில் இருக்கிறார். உங்களுக்கு பணப்புழக்கம் இப்போ கொஞ்சம் ப்ராப்ளமாக தான் இருக்கும். அதிலும் கணவன் மனைவி உறவு கொஞ்சம் பாதிக்கும். தூர பயணம், கோயில் குளம் போகிறது அப்படின்னா அம்மா வருவாங்க. டேட்டிங் கூப்பிட்டா ம் ஒன்றும் நடக்காது. செவ்வாய் பல மாதங்களா பாடா படுத்தி கடகத்துக்கும் மிதுனத்துக்கும் மாறி மாறி சஞ்சாரம் செய்து ஏப்ரல் மாதம் கடக ராசியில போய் மறைகின்றார். இதனால ஒரு உடல் சோம்பல், மந்தம் இப்பவே உங்களுக்கு வந்து இருக்கும். வீட்டுக்கு வந்தா அம்மா பேச்சு கொடுக்கலன்னா என்ன என்ன ஆகும்? மண்டை சொரிஞ்சிட்டு ஒரு ஓரமாக உட்கார வேண்டியது தான். ஆனால் இது எல்லாம் சனியினால் வரும் தாக்கம் இல்லை, நிரந்தரமும் இல்லை. மே மாதம் முடிந்தால் படிப்படியாக எல்லாம் சரியாகும். ஆனால் இப்போதைக்கு செவ்வாய் உங்கள் மூணாம் வீட்டில் மிதுனத்தில் வக்ரகதி முடிந்து சஞ்சாரம் செய்கின்றார். வக்ரகதி வந்து முடிஞ்சிச்சு. சொந்த முயற்சி சக்சஸ் கொடுக்கும். எப்போ வரைக்கும்? ஏப்ரல் மூணாம் தேதி வரைக்கும் செவ்வாய் உங்கள் மூணாம் வீட்டில் இருந்து உங்கள் சொந்த முயற்சிக்கு வந்து நல்ல சக்ஸஸ் கொடுப்பார். அப்போ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் எதுவும் அசைன்மெண்ட் நீங்கள் வந்து செய்யணும்னா இப்போவே ஆரம்பிங்க. காதல் தோல்வியா? உங்கள் லவர் வந்து பேச மாட்டாங்களா? உங்கள் கூட பிறந்தவங்க பிரச்சனை கொடுக்குறாங்களா? அது கொஞ்சம் தூக்கி போடுங்க. இப்போதைக்கு உங்களுக்கு என்ன பலம் இருக்குது அதை தெரிஞ்சுக்குங்க. ஏப்ரல் மூணு வரை செவ்வாய் மூணாம் வீடு, மே நடுப்பகுதி வரை இரண்டில் குரு, மே கடைசி வரை ஆறில் கேது. அதில் இன்னும் ஒரு பெரிய பவர் உங்களுக்கு வருது. சூரியன் உங்கள் சொந்த வீட்டுக்கு வரார். அதுவும் மேஷம் வந்து சூரியனுக்கு உச்சம். எப்போது வரார்? சித்திரை மாதம். சித்திரை என்றாலே சூரியன் மேசத்தில். ஒரு கம்பீரம், தெளிவான சிந்தனை, ஒரு உற்சாகம் எல்லாம் உங்களுக்கு இருக்கும். சூரிய நமஸ்காரம் பண்ண கற்றுக்குங்க. மறுபடியும் சனிக்கு வருவோம். மேஷ ராசிக்கு சனி யார்? Who is Saturn for மேஷ ராசி? அவர் தான் உங்களோட பத்தாம் வீட்டுக்கும் பதினோராம் வீட்டுக்கும் அதிபர். பத்தாம் வீடு மகரம், பதினோராம் வீடு கும்பம். அவர் வந்து உங்களோட ஆறாவது வீட்டு, எட்டாவது வீட்டு, பன்னெண்டாவது வீட்டு அதிபர் கிடையாது. சனியினால அடிப்படை கஷ்டங்கள் உங்களுக்கு வராது. சனியினால் உங்களுக்கு வந்து நல்லது தான் நீங்கள் வந்து அடைய போகிறீங்க, கஷ்டம் நீங்கள் அடைய மாட்டீங்க. இது முதல்ல ரொம்ப தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஒருத்தவங்களோட ஜாப் ஆக்குபேஷன், அவங்க என்ன வேலை செய்ய போகிறாங்க, என்ன தொழில் பண்ண போகிறாங்க அப்படின்னு நம்ம பேசும் பொழுது நம்ம சனியை தான் பார்க்கணும் முதல்ல அவங்களோட ஜாதகத்தில். மேஷ ராசிக்கு வந்து கர்மஸ்தான அதிபரே வந்து சனி நேரடியாக வராரு. உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஜாப் இருக்கணும்.
அதுதான் அதான் சனியனோட அடிப்படை பவர். அதிலும் வேற உங்களோட பதினோராம் வீட்டும் அவர் வந்து அதிபர். பதினோரு வீட்டுன்னா என்ன? லக்கு, ஃப்ரெண்ட்ஸ், வருமானம், ப்ராஃபிட். இப்போ அந்த பத்துக்கும் பதினோருக்கும் அதிபரான சனீஸ்வரர் வந்து பன்னெண்டாம் வீட்டுக்கு போய் மறைகிறார். இதனால என்ன நடக்க போகுது? இன்னும் டீப்பாக நீங்கள் போகிறதுக்கு முன்னே இப்போ உங்களோட மகாதசை என்ன மகாதசை? இப்போ உங்கள் மகாதசை சனி மகாதசையா? அப்போ உங்களுக்கு இந்த எஃபெக்ட்லாம் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நீங்கள் பிறந்த ஜாதகம் அதில் வந்து சனீஸ்வரர் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்காரா? மூணு, ஆறு, பத்து, பதினொன்று இதிலெல்லாம் வந்து சனீஸ்வரர் இருந்தாருன்னா அதெல்லாம் ரொம்ப நல்ல பொசிஷன் உங்களுக்கு. அப்படி இது எல்லாம் சரி வந்துச்சுன்னா நீங்கள் ஒரு ஓவர்சீஸில் போயிட்டு வேலை செய்கிறதுக்கு கூட இந்த சனி பயிற்சியில் வந்து உங்களுக்கு சான்சஸ் உண்டு. ஆஃப்கோர்ஸ் உங்களோட ஏஜ் என்னன்னு பார்த்துக்கணும், உங்களோட குவாலிஃபிகேஷன் என்ன. வெளியூருக்கு போய் வேலை செய்ய போகிறோன்னு சொன்னால் எல்லாருமே வந்து கிளம்பி வெளியூருக்கு போக முடியாது. அந்த இது எல்லாத்துக்கும் கிடைக்காது. ஆனால் வெளியூருக்கு போகணுன்னு சொல்லிட்டு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா சின்ன ஒரு ட்ரைனிங் கோர்ஸ்க்கு வந்து வெளியூருக்கு அனுப்புகிறோம், இல்லை ஒரு உங்களுக்கு ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபரே கிடைக்குது, நீங்கள் தாராளமாக போகலாம். அந்த வெளியூர் பயணம் மூலியமாக தான் உங்களுக்கு வந்து பல நன்மைகள் வந்து நடக்க போகுது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் விட்டு நீங்கள் வந்து செப்பரேட் ஆக போகிறீங்க. இது உங்களுக்கு கஷ்டமாக தான் இருக்கும். வயது குறைவாக உள்ளவங்களுக்கு வந்து கஷ்டமாக தான் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு எல்டர்லி பர்சன், நீங்கள் ஒரு வயதானவங்களாக இருந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு மூணாவது ஜென்ம சனி. உங்கள் சுற்றி இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு ஒரு ஆளாக மறைவாங்க. இதனால அந்த ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப்போட வேல்யூ வந்து உங்களுக்கு தெரியும். ஒரு சில நண்பர்கள் வந்து உங்கள் பின்னால் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. உங்ககிட்ட ஒன்றும் எதிர்பார்க்க முடியாத சுச்சுவேஷனில் இருந்தால் கூட அவங்க வந்து உங்கள் பின்னால் நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஒரு சில பேர் அவங்க உங்களோட கடைசி காலம் வரைக்கும் வருவாங்க உங்கள் கூட. வேலை போயிருமா சில பேர்த்துக்கு? ஆமாம், வேலை போகிற மாதிரி சுச்சுவேஷன் வரலாம். ஆனால் அதுதான் வந்து சனியோட சூழ்ச்சி. என்ன பெரிய சூழ்ச்சி? உங்களுக்கு வந்து பெருசாக என்னமோ காத்துக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் இருக்கிற நிலை வந்து உங்கள் நிலை இல்லை, உங்களோட நிலை வந்து இன்னும் பெரிய நிலை. அங்கே வந்து எடுத்துகிட்டு போனோன்னு சொன்னால் சில நேரம் சனி வந்து இருக்கிற வேலையை வந்து காலி பண்ணிடுவார். ஒரு வேலை போச்சுன்னு சொன்னால் நம்ம டக்குன்னு அடுத்த கட்டத்துக்கு வந்து நம்ம போய் ஆகணும். நீங்கள் வந்து வணிகத்தில் இறங்க போகிறீங்களா, இல்லை உங்களை மேம்படுத்துறதுக்கு நீங்கள் இன்னும் புது ஸ்கில்ஸ் போய் கற்றுக்க போகிறீங்களா, அது எல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வரும் இந்த மாதிரி காலத்தில். அதுவும் நீங்கள் வந்து பொங்கு சனி அது அதை நீங்கள் கோத்ரூ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லாமே ரொம்ப ஈஸியாக நடந்துடும். நீங்கள் ரொம்ப யங்காக இருக்கீங்களா, உங்களுக்கு வந்து வேலை போச்சா, நீங்கள் வருத்தப்படுறதுக்கு இங்கே இடமே கிடையாது. இதுதான் உங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. என்ன ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொன்னால் நீங்கள் வந்து உங்களை ரீஇன்வென்ட் பண்ண போகிறீங்க. எனக்கு ஒரு புது ஆரம்பம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேறி போகிறீங்க. அதனால தான் வந்து நீங்கள் இருக்கிற வேலையை வந்து மேபி நீங்கள் விட்டு கொடுக்கணும். அதுக்குன்னு எல்லா மேஷராசிக்காரங்களும் வந்து வேலையை விட்டு கொடுக்க நான் சொல்லலை, அது உங்கள் இஷ்டம். நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு ஜாப் சேஞ்சுக்கு வந்து சூழ்நிலை வந்து கரெக்டாக அமையும்.
ஆனால் இந்த ஜாப்பில் தான் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து நல்ல ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் தாமதங்கள், கொஞ்சம் ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் இதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் ஃபேஸ் பண்ணணும். அதாவது ஒரு அடுத்த ரெண்டு வருஷம் ரெண்டரை வருஷத்துக்கு வந்து இந்த ப்ரொமோஷன் அதெல்லாம் வந்து கிடைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் ப்ரொமோஷன் கிடைச்சா கூட ஒரு தூர இடமா உங்களை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஒரு ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. அதாவது உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்து ஒரு ப்ரொமோஷன் கொடுக்குற மாதிரி கொடுப்பாங்க. சரியான சம்பள உயர்வு இல்லாமல் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் உங்களுக்கு ப்ரொமோஷன் வரும். கிடைச்சா எடுத்துக்குங்க. இதுதான் நான் சொன்ன மாதிரி உங்களோட ஆப்பர்ச்சுனிட்டி. இரண்டாம் வீட்டு மேலே இருக்கும் பார்வையினால் உங்களோட சைட் இன்கம் வந்து குறையும். நீங்கள் உங்கள் ஃபைனான்சஸை பேலன்ஸ் பண்ண கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. இங்கே வந்து நீங்கள் சேமிக்க கற்றுக்கணும், உங்களோட தேவையில்லாத செலவுகளை வந்து குறைக்க கற்றுக்கணும். லிமிட்டடான ஒரு கேஷை வச்சு எப்படி வந்து நான் வாழ்க்கையை ஓட்டணும் அது வந்து நீங்கள் கற்றுக்கணும். இந்த ரெண்டாவது வீட்டுனால பிரச்சனை வர்றது வந்து ஃபேமிலிக்குள்ளாரையும் பிரச்சனை வரும். இதில் நம்மளுக்கு முக்கியமாக வர லெசன்ஸ் வந்து என்னன்னு சொன்னால் நாவடக்கம், அது தேவை. மற்றது வந்து அந்த குடும்பத்துலேயும் வந்து ஒரு நம்ம ஒரு ஆனஸ்டி வச்சுக்கணும். முடியும்னா முடியும், முடியாதுன்னா முடியாது. அது வந்து நம்ம வந்து எல்லாத்துக்கிட்டையும் கிளியராக சொல்லிடணும். அதே அந்த பன்னெண்டாவது வீட்டில் இருந்து ஏழாம் பறவையாக சனி வந்து கன்னி ராசியை பார்க்குறாரு. இப்போதைக்கு கன்னி ராசியில் வந்து கேது இருக்கார். கேது வந்து சனியினோட பார்வையை வந்து கொஞ்சம் தடுத்துடுவார். உங்களோட ஆரோக்கியம் வந்து ஒன்றும் பாதிப்பு ஒன்றும் இருக்காது. ஆனால் இந்த மே மாதம் இறுதியில் வந்து கேதுவும் வந்து சஞ்சாரம் செஞ்சிருவார் சிம்மராசிக்கு. அதுக்கு அங்கிட்டு உங்களோட ஹெல்த் வந்து பாதிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் வரக்கூடிய காலம் இது. இதில் வந்து சனி என்ன செய்வார்னா உங்களோட ஹெல்த்தில் வந்து ஹெல்த் ரீதியில் என்னென்ன வந்து சரிப்படுத்தணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட எடுத்து காட்டுவார். ஏதோ உங்களுக்கு நெஞ்சு வலி இருந்துச்சுன்னா ஆரம்பத்திலே போய் பார்த்துருங்க. இல்லை அடிக்கடி மூச்சு பிடிக்குது, இல்லை எனக்கு வயிறு கொஞ்சம் சரியாக இல்லை, என்ன ஏதுன்னு போய் செக் பண்ணி பார்த்துருங்க. ஏன்னா சனி வந்து உங்களை ஏழரை வருஷம் வந்து உங்களை ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஜேர்னிக்கு எடுத்துகிட்டு போகிறாரு. நான் சொல்லிட்டேன், இது வந்து ஒரு மறுமலர்ச்சி, ஒரு ரிஃபர்மேஷன். இந்த ஏழரை வருஷம் ஜேர்னிக்கு வந்து நீ உங்கள் உடல் வந்து தாங்கணும், தாக்கு பிடிக்கணும். அது வந்து உங்கள் உடலை வந்து சரி பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் கொடுப்பாரு. அதுதான் சனி வந்துட்டார், இதோட என்னோட ஹெல்த் எல்லாம் போச்சு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த சனியின் பார்வை ஆறாம் வீட்டில் படுறது வந்து அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் வரும். ஏன்னா உங்களுக்கு தான் இங்கே ஓவர் டென்ஷனாக இருக்குது, சடு சடுன்னு கோபம் வரும் உங்களுக்கு, நீங்கள் வாக்குவாதத்தில் இறங்கிடுவீங்க. ஆனால் நடுவழியில் தான் உங்களுக்கு வந்து தெரியும் உங்களுக்கு வந்து ஃபேக்ஸ் வந்து பத்தலை அப்படின்னு. ஒரு வேலை செய்கிற இடத்துல வந்து இன்னொரு ஸ்டாஃப் கூட உங்களுக்கு வந்து மாட்டிக்கிச்சு, சரியாக மாட்டிக்கிச்சு, இது இப்படி தான் செய்யணும்னு சொல்கிற நீ நீங்கள் சொல்லி அடம் பிடிக்கிறீங்க, அவங்க சொல்கிறாங்க இல்லை இது சரி வராது அப்படின்றாங்க. அப்புறம் தான் உங்களுக்கு வந்து தெரிய வரும் அங்கே உள்ள அந்த வேலை செய்கிற இடத்துல ரூல்ஸ் எத்தனை விதமான ரூல்ஸ் வந்து உங்களுக்கு உண்மையிலே தெரியல அப்படின்னு. அது உங்களுக்கு வந்து ஒரு விதமான ஒரு கேவலம் ஏற்படுத்தும். அது நீங்கள் தடுக்கிறது நல்லது. அங்கே ஒரு பிரச்சனை வரப்போதா, வாக்குவாதம் வரப்போதா, நீங்கள் ஒதுங்கி இருக்கிறது நல்லது. அதுலேருந்து டக்குன்னு பார்த்துக்கணும். இதுலேருந்து நம்ம வீக்னஸ் என்ன, நம்மளுக்கு என்ன விஷயங்கள் வந்து நம்மளுக்கு உண்மையிலே தெரிய மாட்டேங்குது, இந்த ஃபேக்ட்ஸ்லாம் நம்மளுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாக போயிட்டு நீங்கள் போய் கற்றுக்கணும்.
சுத்தமான உணவு சாப்பிட்ணும். நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் நீங்கள் சேர்ந்து வெளியே போகிறீங்க, அவங்க சொல்கிறாங்க தான் அந்த கடையில் சாப்பாடு நல்லாயிருக்கும், விலை கம்மி தான், சுத்தம் கொஞ்சம் ஒரு மாதிரியே, ஆனால் ஃபுட் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. அவங்க எல்லாம் நல்லா சாப்பிட்டுட்டு வீட்டில் போய் படுத்துடுவாங்க. ஆனால் உங்களை வந்து படுக்க போட்டுரும். அதுதான் நடக்கும். சனி வந்து ஆறாம் வீட்டுக்கு மேலே இப்போ அந்த பார்வை இருக்கிறது. அடுத்து சனியின் பத்தாம் பார்வை எங்கே படுதுன்னு சொன்னால் தனுஷ் ராசி. தனுசு ராசி வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் வீட்டு அதிபர் குரு. நல்ல காலம் குரு வந்து மிதுனத்துக்கே போகிறாரு. இது மே மாதம் மிடில் ஆஃப் மே பிறகு அங்கேருந்து உங்களுக்கு கொஞ்சம் குரு வந்து உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் கொடுப்பாரு இந்த ஒன்பதாம் வீட்டுக்கு மேலே. இதுவும் வந்து ஜூன் ஈராயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் தான். இந்த ஒன்பதாம் வீட்டு பாதிப்பு வந்து எப்படின்னு பார்த்தோம்னா மேற்கல்வி இது வந்து பாதிப்பு வரலாம். பாதிப்பு வரலான்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டங்களை வந்து நீங்கள் வந்து எதிர்நோக்கணும். உங்களோட சூப்பர்வைசர்ஸ், உங்களோட முதலாளி, இல்லை வீட்டில் தந்தையார், இவங்ககிட்டலாம் வந்து நீங்கள் பேர் போட கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் சொல்லலாம், நானும் எங்கள் பாஸை வந்து ரொம்ப க்ளோஸு, நான் சொன்னதெல்லாம் அவன் என் பாஸ் அப்படியே கேட்பார், எங்களுக்குள்ளார எங்கே எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு. ஆனால் இங்கே பாருங்கள், சனி வந்து ஏற்கனவே உங்கள் ரெண்டாவது வீட்டை பார்க்குறாரு. ரெண்டாவது வீட்டை பார்க்குறனால உங்களோட பேச்சு வார்த்தை வந்து கொஞ்சம் பாதிக்கும். இதனால ஆறாம் வீட்டிலேருந்து, ஆறாம் வீடு வந்து அதில் இன்னொரு விஷயம் அடங்கியிருக்கு, எனிமீஸ். உங்களோட எனிமீஸ் வந்து இன்னும் பவர் ஆயிடுவாங்க. நீங்கள் ஏதாவது தப்பாக சொன்னது வந்து அவங்க இன்னும் பெருசுப்படுத்தி போய் உங்கள் பாஸ் கிட்ட வந்து வெட்டு வச்சுருவாங்க. அதுவும் இந்த ஆறாவது வீடு வந்து உங்களோட உடல் ஆரோக்கியம். உங்களுக்கு சீக்கு வந்துச்சுன்னா நீங்கள் சரியாக வேலைக்கு வர முடியாது, அதுவும் போய் போட்டு விட்ருவாங்க. இவன் இந்த மாதிரிலாம் பேசுகிறான், இப்போ சரியாக வேலைக்கு வர மாட்டேங்கிறான், நீங்கள் சொன்னீங்களே என் கூட வந்து பாஸ் ரொம்ப க்ளோஸாக இருக்கார் அப்படின்னு. திடீர்னு உங்கள் பாஸை உங்களை பார்த்து கேட்பார், என்னய்யா என்ன ஆச்சு அப்படின்னு. உங்களோட பேச்சினால அந்த பாதிப்பு வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸ்டூடெண்ட்ஸாக கண்டிப்பாக நீங்கள் வந்து ரொம்ப டிசிப்ளினாக படிச்சே ஆகணும். ஸ்டூடெண்ட்ஸ்னால் என்ன வேலை? ஸ்டூடெண்ட்ஸோட வேலை படிக்கிற வேலை தானே. அது கூட உங்களால் செய்ய முடியாதா? அது வந்து கொஞ்சம் ஒழுங்காக செய்யணும். அதுதான் இந்த சனி பயிற்சி காலம். ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து எஃபர்ட்ஸ் போடுறீங்களோ அதுக்கு தரமான உங்களுக்கு வந்து ரிசல்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கும் லெக்சரருக்கும் எதுவும் பிரச்சனை இருக்கா? பேசி தீர்த்துக்குங்க. அந்த லெக்சரர் காலிலே போய் விழுங்க, கேளுங்க, என் மேலே உங்களுக்கு என்ன அபிப்பிராயம் இருக்குது, நான் என்ன மாறணும், எதில் இம்ப்ரூவ் ஆகணும். இங்கே தான் யாரும் கேட்கறது இல்லையே. இந்த நியூ ஜெனரேஷன் வந்து பெரும்பாலும் எல்டர்ஸ் வந்து மதிக்கிறது இல்லை. அது ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்துக்கிட்டு இருக்கு இப்போ. சனி பயிற்சி இல்லை சனி மகாதசை இந்த மாதிரி வந்தாலே நீங்கள் வந்து எல்டர்ஸ், நம்மளோட வயசு கூட இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்கள் மரியாதை கொடுக்க கற்றுக்கணும். வயசானவங்க எல்லாம் சனீஸ்வரர் தான். சனீஸ்வரர் வந்து அவங்க ரூபத்தில் தான் வருவாங்க நம்ம வாழ்க்கையில். இந்த வயசானவங்கெல்லாம் நீங்கள் அவங்கக்கிட்ட போய் பிரச்சனை கொடுக்கக்கூடாது. இந்த ஒரு சில நாட்களில், இருபத்தி ஒன்பதாம் தேதி இன்னும் சில நாட்கள் தான் இருக்குது. இந்த ஒரு சில நாட்களில் நீங்கள் முக்கியமாக மூணு விஷயங்க இப்போ நீங்கள் செஞ்சாகணும்.
நம்பர் ஒன், உங்கள் தந்தை, முதலாளி, சூப்பர்வைசர், அதிகாரி அல்லது ஆசிரியர், ப்ரொஃபஸர், அவங்க கிட்ட சென்று கேளுங்க. ஐயா, என்னோட பலம் என்ன, என்னுடைய பலகீனம் என்ன, நான் முன்னேறுவதற்கு நான் என்ன செய்யணும்? வயசு பார்க்காதீங்க, போய் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அட்வைஸ் கொடுப்பாங்க. என்ன கூட கூட நாலு வார்த்தையில் திட்டிடுவாங்க, அவ்வளோதானே. விஷயத்தில் கண்ணும் கருத்துமாக இருங்க. இதை நான் ஏன் சொல்கிறேன்னா, பன்னெண்டாம் வீட்டில் சனி பத்தாம் பார்வையாக உங்கள் ஒன்பதாம் வீட்டை பாதிக்க போகிறார். சனி பார்வையினால் உங்களோட ரிலேஷன்ஷிப் வித் your pass, தந்தை, வழிகாட்டி, ஆசிரியர், இதெல்லாம் வந்து பாதிக்கப்பட போகுது. அந்த பாதிப்பு வரத்துக்கு முன்னே போயிட்டு நீங்கள் அவங்க காலில் போய் விழுங்க. நிச்சயமாக அவங்க வந்து உங்கள் மேலே ஒரு கருணை காட்டுவாங்க. அவங்களுக்கு தெரியும், என்ன இருந்தாலும் இந்த பையன் ஒரு நல்ல பையன்ப்பா, வந்துட்டு அட்வைஸ் கொடுத்தா கேட்குறான், இந்த பையன் வந்து எவ்வளோ நல்ல நல்ல குணத்தோடு வந்து என்கிட்ட வந்து பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும். நம்பர் டூ, ஒரு தூர பிரயாணம் அல்லது ஒரு கோவிலுக்குனாச்சும் சென்று ஒரு ஓரமாக தனிமையில் உட்காந்து யோசிங்க. ஜபம் தெரியாட்டி பரவாயில்ல, இந்த மெடிடேஷன் அதெல்லாம் தெரியக்காட்டி பரவாயில்ல, தனிமையில் சிந்திங்க. நம்ம வாழ்க்கையில் என்னெல்லாம் செய்ய போகிறோம், என்னெல்லாம் அடைய போகிறோம், நம்மளோட தடை காரணங்கள் என்ன, நம்ம கெட்ட பழக்க வழக்கங்கள் என்ன, எதனால நம்ம பணம் தேவையில்லாமல் செலவு பண்ணுறோம். உங்களுக்கு பதில் நிச்சயமாக வரும், கிடைக்கும். கடவுள் மீது நம்பிக்கை இருந்தால் அந்த பதில் வரும் உங்களுக்கு. சூரியனும் ராஜ யோகத்தில் இருக்கும் புதனும் சேர்க்குங்க பன்னெண்டாம் வீட்டு. அந்த பன்னெண்டாம் வீட்டில் நடக்கிற அந்த நன்மையை வந்து எப்படி நம்ம போயிட்டு எடுக்கிறது? இந்த மாதிரி தூர பிரயாணம், இந்த மாதிரி ஐசோலேஷன், ஒண்டியாக போயிட்டு எங்கேயாச்சும் உட்காந்து சிந்திக்கிறது, அப்போ தான் உங்களுக்கு வந்து அந்த ஃபுல் பவர் வந்து ரிலீஸ் ஆகும். அதுக்கு தான் கோயில் அல்லது தூர பயணம் செய்ய சொன்னேன். எல்லாம் பதிலும் உங்களுக்கு உள்ளேயே இருக்குது, அடங்கி இருக்குது. அது அந்த பன்னெண்டாம் வீட்டு வழியாக தான் வெளிவரும். நம்பர் த்ரீ, போய் சனீஸ்வரர் காலிலே உழுங்க. ஐயா, நான் இங்கே தப்பு பண்ணிட்டேன், ஒரு சில விஷயங்கள் நான் வாழ்க்கையில் ஜெயித்து காட்ட பார்க்குறப்ப எனக்கு நல்ல கொள்கை கொடுங்க, வைராகியம் கொடுங்க, உடல் நலம் கொடுங்க, என் வாழ்க்கை நிலையை மேம்படுத்துறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க அப்படின்னு வேண்டுங்க, மனசார வேண்டுங்க. சனி உங்களுக்கு நல்லது தான் செய்வார். அதாவது தலைமை ஆசிரியர் வந்து இங்கே கையை ஓங்கிட்டாரு, அடிக்கலான்னு சொல்லிட்டு கையை ஓங்கிட்டாரு. அடி உழுவுறது நிச்சயம். நம்ம இப்போ என்ன போய் இப்போ போய் கேட்குறோம், ஐயா கொஞ்சம் பார்த்து அடிங்க, சொல்லிட்டு அடிங்க, எனக்கு நல்ல புத்தி சொல்லிட்டு அடிங்க, நான் செஞ்சதெல்லாம் தப்பு ஐயா, நான் ஒத்துக்கிறேன், இப்போ நீங்கள் என்கிட்ட சொல்லுங்கள் நான் என்ன செய்யணும். அப்போ அடிக்க வந்தவங்க கூட மனம் இறங்கி கையை இறக்கிடுவாங்க. இதை விட்டு போட்டு சனிக்கிட்ட போயிட்டு நீ வராதப்போ, என்னை தொடாதப்போ, இன்னமும் மௌனராக படத்தில் வந்து ரேவதி அம்மா சொன்ன மாதிரி சனி உண்மையில் உங்களை கையை விட்டுட்டாருன்னா என்ன நடக்கும் தெரியுமா? நீங்கள் டோட்டல் வேஸ்ட்டு. வாழ்க்கையில் முன் வர முடியாது, அனுபவம் இருக்காது, ஸ்டாமினா இருக்காது. ஒரு மனிதனாக பிறந்து நான் இதெல்லாம் சாதிக்கணும் என்று ஒரு வெறித்தனம் உங்களுக்கு வராது.
ஸோ மேஷராசி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நிறைய நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நீங்கள் கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு பெரிய பெரிய விஷயங்கள் வந்து இந்த ஏழரை வருஷத்தில் வந்து நடக்க போகுது. அது நிச்சயம். கல்யாணம் பண்ண போகிறீங்களா? தாராளமாக பண்ணுங்கள். சனிக்கு சந்தோஷம். ஏன்னா உங்களுக்கு வந்து அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து அதிகரிக்கிறதுல சனீஸ்வரன் வந்து சப்போர்ட்டாக தான் இருப்பார் உங்களுக்கு. ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்களா? ஆரம்பிங்க, அதுவும் செய்யலாம், தப்பே கிடையாது. ஆனால் அதுக்கு வந்து ஒரு விதமான டெடிக்கேஷன் வேணும். இப்போ நீங்கள் போடுற பயிர் வந்து ஏழரை ஆண்டுக்கு பிறகு தான் அறுவடை நாள். அது நீங்கள் புரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஒரு பிஸ்னஸில் இறங்கினாலும் சரி, ஒரு புதிய தொழில், ஒரு புதிய முயற்சி நீங்கள் ஆரம்பித்தாலும் சரி, அதுக்கு சக்ஸஸ் கண்டிப்பாக உண்டு. ஆனால் இது வந்து திடீர்னு வரக்கூடிய சக்ஸஸ் கிடையாது. நீங்கள் பம்புற மாதிரி உழைக்கணும், வேர்வை சிந்தணும், ஒரே குறிக்கோளோட ஜெயித்து காட்டணும். நீங்கள் உங்களால் கண்டிப்பாக முடியும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. குட் லக் மேஷராசி.